ஒன்று குருந்த பத்திரிக்கா பதினோராம் அதிகாரம் அத்தியாயம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் இருந்து முப்பத்தி இரண்டு வரை తెలుగులో నవాసి ఓటో కొరింత పత్రిక పదకొండు అధ్యాయము ఇరవై మూడవ వచ్చిన నుంచి ముప్పై రెండవ వచ్చిన వరకు నేను చదువుతాను నేను మీకు అప్పగించిన దాన్ని ప్రభు వలన పొందుతానే ప్రభు అని వేసు తను అప్పగింపబడిన రాత్రి ఒక రొట్టెని ఎత్తుకొని ప్రతి ఆస్తులు చెల్లించి దాన్ని విరిచి ఇది మీ కొరకైనా శరీరము నన్ను జ్ఞాపకం చేసుకుంటే దీన్ని చేయడని చెప్పినాం ఆ ప్రకారమే భోజనమైన పిమ్మట ఆయన పాత్రను ఎత్తుకొని ఈ పాత్ర నా రక్తం వలన క్రొత్త నిబంధన మీరు దీనిలోని త్రాగునప్పుడల్లా నన్ను జ్ఞాపకం చేసుకుంటే దీన్ని చేయడని చెప్పాను మీరు ఈ రొట్టెని తిని ఈ పాత్రలను త్రాగునప్పుడల్లా ప్రభు వచ్చే వరకు ఆయన మరణమును ప్రచురించదురు కాబట్టి ఎవడు అయోగ్యముగా ప్రభు యొక్క రొట్టెని తినునో లేక ఆయన పాత్రలను త్రాగునో వాడు ప్రభు యొక్క శరీరమును గుర్చియు ఆ రక్తమును గుర్చియు అపరాధీనం కాబట్టి ప్రతి మనుషుడు తను తాను పరీక్షించుకొనవలెను అలాగ చేసి ఆ రోటిని తిని ఆ పాత్ర త్రాగవలను ప్రభు శరీరం అని వివేచింపక తిని త్రాగువాడు తనకు శిక్షావిధి కలుగుటకే తిని త్రాగుతున్నాడు ఇందువలననే వీరు అనేకులు బలహీనులను రోగులనై ఉన్నారు చాలామంది నిద్రించుతున్నారు అయితే మన మనమే విమర్శించుకునేలా తీర్పు పొందకపోదాము మనం తీర్పు పొందిన వల్ల లోకంతో పాటు మనకు శిక్షావిధి కలుగుకున్నట్లు ప్రభు చేత శిక్షించబడుతున్నాము

நம்ம கோயிலில் வளங்கப்படும் பிரசாதம் போல ஈக்கொட்டை திராட்சரம் அது ஏதோ ஒரு குழல்ல பிரசாதம் லாட்டது காது எனக்கு கிரிஸ்தவத்தில் அது ஒரு பிரசாதம் போலதான் அநேகம் பத எடுக்காங்க இப்போ உன்ன கிரைஸ்தவ ஜீவித்த கிரைஸ்தவம்ல அனைக்கு அது பிரசாதம் லக ஒரு சாம்பிரதாய்கிட்டார்

இப்படி இருக்க எவன் அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் அவன் கத்தருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனா இருப்பான் காப்பாட்டி எவரோட அயோக்கியங்க பிரபு ரொட்டின்னு பிரபு லேக்காக சரீரம்னு குறிச்சியோ ரத்தம்னு குறிச்சியோ அபராதி ஆகணும் ஆண்டவர் எனக்கு நமக்கு செய்த அந்த தியாகத்தை செஞ்சின ரத்தத்தை நான் அசட்டை பண்ணுகிறவனா இருப்பேன் பிரபு நீக்கு நாக்கும் மனக்கு ஆ யாக மனமும் நிர்லட்சம் அதனாலதான் எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார் காட்டி பிரதி மனுஷ தான் అలా చేసి ఆ ரொட்டி తిని ఆ திராக்கவலனு அணி பிரபு அடினா ப அங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரே சரீரத்துல அங்கமாக இருக்கிறோம் சங்கம் ஒர்க்கொக்கருங்க அங்கே உன்ன கிரிஸ்து சபைக்கு தலையான கிரிஸ்து சங்கம் மனக்கு சிவசையினாடு ஒவ்வொருவரும் அந்த அங்கத்துல நம்ம ஒரு அவருடைய சரீரத்துல ஒரு அங்கம் அது மனமும் ஒக்கொக்கங்க மனமும் ஆய சரீரம்ல மனமோ அங்கே உன்ன என்னுடைய நம்முடைய சரீரத்தை நம்ம எடுத்துக் கொள்வோமே மனயக்க சரீரானே மனம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த கைக்கும் இந்த கைக்கும் ஒரு நாளு சண்டை வந்ததே கிடையாது நான் தெரிஞ்சு இயக்க சேர்த்துக்கு இயக்க சேர்த்துக்கு ஒக்கசாரி கூட மாதிரி ஜெகடமானட்டுக்கு நீங்க சொல்லுங்க இந்த கை இந்த கைனால நான் நல்ல வேலைகளை செய்யறோம் சாப்பிடுறோம் சமைக்கிறோம் மனமும் இயக்க சேர்த்துக்குனால இது குடிச்ச தவறா மனமும் மஞ்ச பண்ணுட்டோம் மனமும் ஆஹாரமும் திண்டுட்டோ மனம் வண்ட ஒன்று துட்டமோ எல்லாருமே நம்ம இடது கைலனால அசிங்கத்தை தொடுறோம் அல்லது நம்ம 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 கழுவி கொள்ளுறோம் அசிங்கமானதே அந்த இடது கை தான் பண்றது அது எடமச்சேத்தின் உபயோகி விதம் ஐஷா கடுப்பு கலஷித்த பட்டுக்கோட்டானோ மத்திய உபயோகிஸ்தான் ஒரு நாள் இந்த வலது கை இடது கையை பார்த்து அல்லது இந்த இடதுகை வலது கையை பார்த்து பறமயப்பட்டதும் இல்லை வலது கை இடது கையை பார்த்து தன்னை உயர்ந்தது என்று சொல்லிக்கொள்ளதும் இல்லை அது ஒக்கசாரி கூட குடிச்செய்யம் எடம செடிச்சோட்டு மரி கோவமோ மசாரப்படமோ அந்த ரெண்டு கை இணைந்து அனைத்து காரிய செய்யறது அது கலசி அது பரிச்சே ஏன் இணைந்து செய்ய முடியறது அப்படின்னா எதுக்கணி அது ஐக்கியத்தை கருகி பணிச்சு கருத்துனாய் அந்த என்னோட இடதுகை தலையோடு கூட தொடர்பு இருக்குது என்னது வலது கைக்கு தலையோடு கூட தொடர்பு இடம செலத்தோ கூட கனெக்ட் அய் உனது அதே விதங்க நான் யாரு குடிச்செய் கூட தலத்தோ கூட மரி கனெக்ட் அய்யுனது ரெண்டு கைய சேர்ந்து ஒரு பொருளை அப்படி அலக்கா தூக்குறாங்க தூக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு சேத்து கைசி மரிக்க வஸ்து மரி அதே விதங்க தீகல்கிட்டே ஏதோ இந்த கை இந்த கைக்கும் இது சொல்லி இது சொல்லி அப்படி அல்ல మరి ఈ ఈ దీనికి చెప్పో ఈ చెయ్యి దీనికి చెప్పో ఈ విధంగా చేసింది కాదు కానీ రెండు కయ్యుమే తలయోడు కూడా కనెక్ట్ ఆయరు అయితే ఈ యొక్క రెండు చేతులు కూడా తలతో కూడా జత చేయబడి ఉన్నాయి అదనాల రెండు తలయోడు ఒక కార్యత రెండు కయం సేందు అలగా చేయము మరి ఈ రెండు చేతులు మరి తలతో మరి జత చేయబడి ఉన్న కారణాన్ని బట్టి

பழைய புளித்த மாவோடு அல்ல துர்க்குணம் துர்காப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல துப்புரவு உண்மை புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆச்சரிக்க கிடவும் கனக்கா பார்த்ததான புலிப்பிடித்தோ நினைனும் துர்மார்கத்தையும் துஷ்டத்துவம் அனு புலிப்பிண்டித்தோ நினைனு காண்டா நிஷ்காபத்தியமும் சத்தியமுனும் புலியனு கட்டுத்தோ பண்டிகை ஆச்சரியமும் சத்தியமும்

இல்லைப்பத்த துர்மார்க்கத்தா அல்லது ஏதாவது புளித்த மாவோடு கூட நான் ஸ்மைல் பண்ணுறேன்னா இல்லை பத்த எதைனா மாவு கூட மனமும் நவுத்துனாமா நேர்மையாக இருக்கிறேன்னா யதார்த்தத்தை கிடைக்க இது ஒரு விளையாட்டான காரியம் இல்லை அப்பா மிகிறது ரொட்டி வீரர் விட இது ஏதோ ஒக்கா ஆட்டில் ஆடுக்கோன்னு விஷயம் காத்துது எல்லாரும் யார் மேலேயாவது உங்களுக்கு கோபம் இருக்குதா மன்னிக்க முடியாம இருக்கிறீர்களா மாரி நீல எவர வேறே வேற வேறே வாரிதான் கோபம் காணி க்ஷமச்சு மனசத்துக்கார உள்ளதா பார்த்து சொல்றது போல அவன் அவன் தன்னைத்தானே சோதித்தறிந்து நிதானித்து சோதித்தறிந்து தப்பத்தில் பானம் பண்ணக்கூடாது அவனு தேவன் வாக்கிய சரி தனி தான் பரீட்சிச்சுக்கோ தனி தனது செய்யல இது எனக்கு இவங்க இவ்வளவு செஞ்சிட்டாங்க என்னை குறிச்சு இப்படி பேசிட்டாங்க நான் குறித்து மாட்டாடாது யாரை வேணாலும் அப்பேற்பட்டது மணந்திருப்ப இல்ல நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னா தயவு செய்து அப்பத்தில் దగ్గర இது மனஸ்தவம் நீ మీరు தயச்சேது క్షమించండి లేకపోతే க்ஷமே விடுதலை చేయండి அல காசு ரொட்டில போதாரும் மன்னிக்க முடியல அனி கூட சங்கம் இன்னொரு சத்தியால் வினி கூட க்ஷமிக்கே சமூகத்துல நேர்மையா அர்த்தம்

வாக்கணும் அங்கு உள்ளவர்கள அவர் அவரும் சேர்ந்துதான் மறி மாரி வளர்ந்து யுத்தம் చేసినప్పుడు இதன கூட போய் மாரி யுத்தம் చేసి மாரி ஜெயிச்சார் வெற்றியில அவருக்கும் பங்கு உண்டு இயக்க விஜயம்ல தனக்கு பாகம் உண்டு சபையார் எல்லாரோட கூட சேர்ந்து அதை செய்தார் சங்கம் மாரி யுத்தம் யுத்தம்ல அந்தத்த கழிச்சு மாரி பணி చేసాడు ஒரு பெரிய வெற்றி ஒரு கப்ப மாரி விஜயமோ انا அவருக்குள்ள ஆண்டர் சொன்னார் அங்க வந்து

இது இது தாக்கூடே கொள்ளை பொருள் என்னோட இச்சிக்க பட்டா இது எடுத்துக்கொண்டான் அது ஆகும் துராச பட்டாடு மரி தீப்பிஸ்க எடுத்து கொண்டு வீட்டுல கொண்டு போய் பதா இது தன இன்ட்ல மரி தாச்சுபெட்டா நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த சண்டை முடிஞ்சு அடுத்த சண்டை வந்து அடுத்த போர் வந்து ஆகி பட்டினத்துல சண்டை நடக்கும் எனக்குட்டானோ மாரி யுத்தம் ஜருகி போய் இங்க யுத்தாணிக்கு ஆயி பட்டணிக்கு வச்சுனாரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரமோ அல்லது நான்கு வாரங்களோ ஆயிருக்கும் ஒரு யுத்தத்துல இருந்து இன்னொரு யுத்தத்துக்கு ஒருவேளை தாதாப்புக்கே மாரி யுத்தம் வச்சு மறு யுத்தாக்கு மாதிரி கால விதி வந்து மூணு வாரம்ல இடச்சோமோ அந்த மூன்று அல்லது நான்கு வாரங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை

ஒரு சத்தம் ஒரு புளித்த மாவு அவனுடைய புலிசுன மாவு புலசின பின்னு கழிக்க அந்த பொருட்கள்லாம் அவங்க கொள்ள பொருள் எல்லாம் சேர்த்து அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரம் ஆயிருக்கும் ஒருவேளை மார்க குலசம் மத்திய மத்திய ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகி பட்டத்துக்கு பிளான் பண்றாங்க ஆகி பட்டாக்கு மீதம் எப்படி பண்ணலாம் எப்படி சண்டைக்கு போகலாம் யுத்தம் சந்தித்தீங்க வாசிக்கு வந்தாங்க கொஞ்சம் பேரு தான் இருக்கிறாங்க ஓ சா கொண்டே எல்லாரும் சண்டை போட போவா மனம போய் சமப்பட வேலை அசம் கொஞ்சம் பேர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் போனா போதும் ஒரு ரெண்டு வேல மந்தி மூணு வில மந்தி போதும் எல்லாம் டிஸ்கஷன் நடக்குது ஒரு வாரம் ஆயிருக்கும் தானே வாரம் போய் உடச்சு ஒரு ஆளு ஆண்டு பேசிட்டே இருந்திருக்கிறார் அடுத்த பட்டனத்துக்கு போறாங்க ஒரு ஹாப்டி யுத்த பார்த்து பயங்கரமேட்டமை தோல்வி தோல்வி அடைந்த பிரபுத்த நாடு தடை செய்யப்பட்டதுல இருந்து யாரோ எடுத்து நீங்க வச்சிருக்கீங்க

லீடர் அவர் உபாசா இருந்து அவனுக்கு நாயக்குற தேவத்துல பார்த்து என்ன சொல்லுவாங்க இந்த பட்டணம் ஓடி போய் தூஷண கதா நீக்கு சொல்லிட்டாரு பாவம் செய்தார் அவனு பிரபுனா

மனம் சப்பனா சலேத அன்னைக்கு நைட்டு எப்படி தூங்கினாருன்னு தெரியல மாரி ஆக்கானி ஏ விதங்க மாரி ஐக்க ராத்திரிக்கு நித்திர போயிடுற அர்த்தங்களே மறுநாள் காலையில் தருவது தினமும் உதயானே எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டாங்க அந்த மாதிரி சம கூடி என்னாரு கூட அவருக்கு வரல அப்படி கூட தனக்கு தன் உதயம்ல மாதிரி கொச்சம் நேர்மையா இருக்கணுங்கிறது இல்லை தான் எதார்த்தம் கொண்டாலும் அனுக்கல ஏதோ கோத்திரம் கோத்திரமா வராங்க கோத்திரம் கோத்திரங்க வசத்தோன்னாரு கரெக்டா ஆகானுடைய கோத்திரத்தை நிறுத்தி குடும்பம் தன்னை அப்ப கூட உணர்வு வரல அப்படி கூட அடுத்த குடும்பம் குடும்பமா வருது குடும்ப குடும்பங்க வந்து கரெக்டா ஆண்டவர் வந்து அந்த ஆகானுடைய குடும்பத்து வைக்கிறார் கோத்திரம் கோத்திரங்க இப்படி குடும்ப குடும்பத்துனா குடும்பம் மரி ஆக்கன யா குடும்பா பக்கப்படுத்துனா

అయితే కనికరం అనేది కనపడలేదు ఆహాన్ ఆలోచించ మనవి ఆడు మాడు పిల్లంగ చిన్న పిల్లంగ ఎత్తన వయసు పిల్లంగ ఒకవేళ ఆకాను తన యొక్క భార్య తన యొక్క బిడ్డలు మరి తన యొక్క పశువులు అన్నీ ఉన్నాయి ఇక్కడ చిన్న పిల్లగా ఒకవేళ ఇటువంటి చిన్న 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 బిడ్డలు ఉండడం వచ్చాము ఎలా ఓపెన్ గ్రౌండ్ ల అవు నీకు மைதான அடிவுனா ஆச்சிச்சோம் ஒரு கல்லு குழந்தை காத்துக்கு அப்படியே முகத்துல வந்து அடிக்குது இப்படி ரவுண்ட தனி சின்ன பிட்டிக்கு மரி ஆ தகுக்க அம்மா அட்டுநாடு அப்பா ஏ அப்பா நம்மள கல்ல

దుర్గుణం పొల్పు ఎన్న పులితమోడల్ ఐదు ఎన్నో పులిపిల్లా అప్పోడే అప్ప పండుగ ఒకటి ఐదు ఎనిమిదిలో రైబంటుక పా దుర్మార్గతూ దుష్టత్వం పిడితా కాకుండా నిష్కాపట్ట సత్యమనో పులితో పండుగ ఆచరిము ఆరం ఏమి జరగ నటుక నెలబడి குறைந்த சபையில இந்த மாதிரிதான் அப்பம்பிக்கிறது இல்லை ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒருத்தர் வந்து பங்கு வந்துட்டு சகவில கூட இதே விதங்கி தன் தாய தவுக்கனுடைய மனைவியோட உபச்சாரம் பண்ணிட்டு அதாவது தடை செய்யப்பட்ட அந்த திங்ஸ் அண்ட் பேன் அந்த காரியத்தை செய்துட்டு வந்து சபையில உட்கார்ந்து அப்பம்பித்துட்டு అవును ఏదైతే మరి శబితమైనదో మరి తన యొక్క తండ్రి యొక్క భార్యతో మరి కూడిన ఆ విషయాన్ని మరి చేస్తూ కూడా మరి రొట్టె విరచడానికి వచ్చేనాడు అతను పౌలు అది పార్టీ కడింది ఉంటాడు అది చూసి గద్దిస్తున్నాడు మానవుడు లేదు ఆ వినవారు అంద మనిషిని సభటే నీకినారు పరిశుద్ధాత్ మరి వ్యక్తిని మరి నుంచి బయటకు తీసేశాడు నేరమే నన్ను மனமோ யதார்த்தங்க கருதார்த்த கருவிதான் நம்ம சாத்தானுடைய பிசாசனுடைய உள்ள பந்தியில நம்ம பங்கு பெற்றுக்கொண்டு எங்கேயும் வந்து அப்பத்தையும் ரசத்தையும் நம்ம பங்கு பெற்று இருக்க வேண்டும் சாத்தான இயக்க கூட்டமிலோ மரமோ பாகஸ்தலம் வை வேண்டி மனம் இப்படி கூட இயக்க சங்கம் இயக்க கூட்டமிலோ கூட மறிய ரொட்டி வீச்சை நம்ம பாகஸ்தலம் வெண்டராதாம் அந்த ரங்கத்தில் அசுத்தமானதை பார்த்துட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி நேர்மை இல்லாமல் நம்ம இங்கே வந்து பங்கு பெற வேண்டும் అంతరంగంలో మనము అశుద్ధమైనటువంటి అశ్లీలమైనటువంటి రుచి వచ్చి ఇప్పుడు వచ్చి మనము మనము నేర్మే యథార్థ కలిగే వరంగా వచ్చి పూర్చకూడతాం హృదయతలు కసప వేతుకుంటూ నాకు పొంగి పెరగండి హృదయంలో మరి చేదైన అభిప్రాయాన్ని కలిగి ఉండి మనము వచ్చి మన రొట్టె విరచకూడదాం ఇది నిమిత్తం అనేక సుహీనమా ఇరుకురాంగ ఒక సిల నిత్రయం అడైందిరుకురారు అంటూ చొల్లి పౌరులు హెచ్చరిత ఇందు నిమిత్తమే అనేకులు మరి రోగులు గాను మరి బలహీనలు గాను మార్చబడుతున్నారు அது அனைத்து மந்திரி மரணித்து கூட இது ஒரு சீரியஸான காரியம் இது தீவிரமல்ல தேவன் எனக்கு செய்த நன்மையை நினைத்து நான் இதுல பங்கு பெற தேசினிமித்தம் ஜாபகம் செய்ய நன்றி உள்ளதயத்தோடு நான் பங்கு பெறும் கிருத்தஜே ஆண்டவரே என் எடுத்த நீங்க எடுத்தீங்களே ஆண்டவரே ప్రభా నేను నా యొక్క స్థానాన్ని నీవు తీసుకున్నావు కదా ప్రభు అంటి హృదయతోడు నాకు పొంగిపోరు ఈ యొక్క కృతజ్ఞతతో కూడిన హృదయంతో మనము ఈ యొక్క పాప అప్పను మనము పాప పాలు పంచుకున్నాం మన్నిక ముడియామరి దగ్గర మన్నిత్తి విట్టు దేవుని అడతలు ఒప్పురవాయి అడుత్త ఛాన్స్ లో నీ ఒడనే మనుషుల్లో కూడా ఒప్పురవాయి పొంగిపోరు నువ్వు క్షమించలేని పొంగిపోరు నువ్వు క్షమించ క్షమించలేని వాడుగా నీవు ఉన్నావంటే నువ్వు ఈ సమయంలో నువ్వు

புஸ்தெண்டாம் அதிகாரம் போசியா ரெண்டு பதினைந்தில் பதினைந்துல தீர்க்க நம் போஷிய அதில் ஒரு வார்த்தை இருக்குது நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன்

உண்மையோடு கூட துப்புரவு உண்மை இதோடு கூட பங்கு பெறோம் நிஷ்காபியோ சத்தியம்தான் உங்களை பார்த்து சோதித்து அறிந்து உப்புரவாகி இதுல பங்கு பெறும் மனம் பரிசோதிச்சுக்கிதானி ரொட்டில மனமே